மலை மனிதர் தசரத் மாஞ்சியை போற்றுவோம். இதேபோல் தன்னலமற்ற சேவை செய்ய லட்சக்கணக்கான உள்ளங்கள் நம் இந்தியாவில் எழும்பட்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வோம். சில பேருடைய வாழ்க்கை மறக்கப்படும், மறைக்கப்படும், மறுக்கப்படும். அதேபோல் மறக்கப்பட்ட ஒரு மாமனிதர்தான் Manjhi God the mountain man, மலை மனிதர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தசரத் மாஞ்சி. இவரை குறித்து ஒரு சிறப்பான கட்டுரை இன்றைய ஹிந்து தமிழ் திசை நாளிதழில் வந்துள்ளது. அதை பேனா மாறன், பொதுத்துறை நிறுவனம் ஒன்றின் ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி அவர்கள் எழுதியுள்ளார்கள். ஹிந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் இதை எழுதிய இந்த பே நா மாறன் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். கடவுள் செய்வார் என்கிற நம்பிக்கையில் காத்து கொண்டிருக்காதீர்கள். யார் கண்டது? மனிதர்கள் செய்வார்கள் என்கிற நம்பிக்கையில் கடவுள் காத்து கொண்டிருக்கிறாரோ என்னவோ என்கிற வார்த்தைகளை சொன்னவர் ஒரு பேரறிஞரோ கற்றறிந்த மேதையோ அல்லர். மனித குலத்தில் இப்படியும் ஒரு சாதனையை செய்ய இயலுமா என்று பிரமிக்க வைக்கும் சாதனையை 60 ஆண்டுகளுக்கு முன் சாதித்து காட்டிய சாமானியரான தசரத் மாஞ்சி இயல்பாக சொன்ன வார்த்தைகள்தான் அவை. மலை மனிதர், மவுண்டைன் மேன் என்று போற்றப்பட்ட தசரத்தின் வாழ்க்கை இன்றைய தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய பாடம். பீகார் மாநிலத்தில் புத்தகயையில் இருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மலைப்பிரதேச கிராமமான கேலாரில் 1935 ஒரு ஏழை தலித் குடும்பத்தில் பிறந்தவர் தசரத். படிப்பறிவு இல்லாத தசரத் சில காலம் தன்பாத் நிலக்கரி சுரங்கத்தில் பணியாற்றினார். பின்னர் சொந்த ஊருக்கு வந்து பால்குனி தேவி என்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். எதிர்பாராத விதமாக தன் காதல் மனைவியை மரணத்திடம் பறிகொடுத்த சம்பவம் அவரை வெகுவாக பாதித்தது. மரமும் கல்லும் உடைக்கும் வேளையில் இருந்தபோது மதிய உணவு எடுத்து வந்த கர்ப்பிணி மனைவி கரடுமுரடான பாதையில் தவறி விழுந்து துடித்தார். மலைக்கு மறுபுறம் இருந்த வசிஸ்பூர் கிராமத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல மலையைச் சுற்றி 55 கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியிருந்தது. அந்த தாமதம்தான் அவருடைய மனைவியின் மரணத்துக்கு காரணமாகி போனது. என் மனைவியை காப்பாற்ற தடையாக இருந்த அந்த மலையை இரண்டாக பிளப்பேன், குறுக்கே பாதை அமைப்பேன். என் மனைவிக்கு ஏற்பட்ட சிரமமும் அகால மரணமும் இந்த பகுதி கிராமங்களில் வசிக்கும் எவருக்கும் ஏற்படக்கூடாது என்று தசரத் நினைத்த போது அவருக்கு வயது வெறும் 26 தான். பீகாரின் பின்தங்கிய கிராமத்தில் மனைவி இறந்தால் இன்னொரு திருமணம் செய்து வாழ்வை தொடர எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் அவர் அதை செய்யவில்லை. தன் அன்புக்குரிய மனைவியின் இழப்பை சமூகத்துக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தருவதற்கான அடித்தளமாக எண்ணும் துணிவும் பக்குவமும் அவருக்கு இருந்தன. இந்த எண்ணம் 1960களின் தொடக்கத்தில் எப்படி அவருக்கு ஏற்பட்டிருக்க முடியும் என்று யோசிக்க பிரமிப்பாக இருக்கிறது. இவ்வளவுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரான தசரத் அந்த கிராமத்தில் எல்லா விதமான புறக்கணிப்புகளையும் எதிர்கொண்டபடிதான் வாழ்ந்திருக்கிறார். தனது யோசனையை செயல் வடிவமாக்க யாரும் அவருக்கு ஒத்துழைக்கவில்லை. கிராமத்தினர் அவரை பைத்தியம் என்றனர். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னிடமிருந்த ஆடுகளை விற்று சுத்தியலும் உளிகளும் வாங்கி கொண்டு மலையை உடைக்க ஆரம்பித்திருக்கிறார். மலை உச்சியில் இருந்து சுமார் 25 அடி ஆழம், 30 அடி அகலம், 360 அடி நீளம் என்கிற அளவில் தனி மனிதராகவே மலையை உடைத்து பாதையை உருவாக்கி இருக்கிறார். 22 வருடங்கள் விடாமுயற்சியாக அந்த மலையை உடைத்திருக்கிறார். சோர்வோ உடல்நலக் குறைவோ ஏற்பட்ட காலங்களிலெல்லாம் மறைந்த மனைவியின் நினைவுகளை மனதில் முன்னிறுத்தியபடியே ஊக்கம் பெற்று உழைப்பை தொடர்ந்திருக்கிறார். பின்னாள்களில் அளித்த பேட்டியில் இதை சொல்லியிருக்கிறார். பரிவு கொண்ட மிக சிலர் அவருக்கு உணவு அளித்தனர், கருவிகள் வாங்க உதவினர். மற்றபடி கிராமத்தினரின் கேலி கிண்டல்களுக்கு ஆளாகியபடியே இந்த பணியை அவர் செய்தார். ஒருவர் எந்தவித இடையூறுமின்றி இத்தனை ஆண்டுகளாக அதை செய்தார் என்றால் அது எவ்வளவு உள்ளடங்கிய கிராமம் என்று புரிந்து கொள்ளலாம். 1982 முழு பாதையை உருவாகிய பிறகும் 2006 வரையிலும் இவருடைய மகத்தான பணி குறித்த புகழோ அங்கீகாரமோ கிடைக்கவில்லை. காரணம், இந்த பாதையை பயன்படுத்தியவர்கள் கேலார், வசிஸ்பூர் ஆகிய கிராமங்களை சேர்ந்த மக்கள் மட்டுமே. புதிய விஷயங்கள் ஏதும் நடந்தால் அதை படமாக்கி பிரபலப்படுத்தும் காட்சி ஊடக கலாச்சாரம் அப்போது இல்லை. சாதிய மனநிலை கொண்ட சமூக கட்டுமானங்கள் அவரை பெரிய அளவில் அங்கீகரிப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் எதையும் அவர் கண்டுகொள்ளவில்லை. பின்னர் மெல்ல மெல்ல நாளிதழ்களிலும் சமூக ஊடகங்களிலும் அவரது பணி குறித்த செய்திகள் வெளிவர தொடங்கிய பிறகுதான் ஆட்சியாளர்களின் பார்வை அவர் பக்கம் திரும்பியது. பாதையை சீர்படுத்தி மேலும் விரிவாக்கம் செய்து தந்தது பீகார் அரசு. 2006ஆம் ஆண்டு பீகார் அரசு அவர் பெயரை பத்ம விருதுக்கு பரிந்துரைத்தது. விருது அளிக்கப்படவில்லை என்பது இங்கே கவனிக்கத்தக்கது. 2007 தன்னுடைய 73வது வயதில் தசரத் காலமானார். அதற்கு பின்னர் அவரை கௌரவப்படுத்தும் விதமாக பீகார் அரசு அந்த பாதைக்கு அவரது பெயரையே மாஞ்சி காட் என்று சூட்டியது. 2011 the man who moved the mountain என்கிற ஆவணப்படம் இந்திய அரசின் திரைப்பட பிரிவு பிலிம் டிவிஷன் மூலமாக வெளிவந்தது. 2015 வெளியான Manjhi the mountain man என்கிற இந்தி திரைப்படம் இவருடைய வாழ்வை முழுமையாக சித்தரித்தது. இந்திய தபால் துறை 2016ஆம் ஆண்டு அவரது உருவம் பதித்த அஞ்சல் தலையை வெளியிட்டது. அவர் உருவாக்கி தந்த பாதையின் முகப்பில் அவருடைய சடலம் புதைக்கப்பட்டு சமாதி எழுப்பப்பட்டுள்ளது. அவருடைய முழு உருவச் சிலையும் நிறுவப்பட்டுள்ளது.
தனிப்பட்ட வாழ்வில் ஏற்படும் தவிர்க்க இயலாத சோதனைகளை எதிர்கொண்டு துன்புறும் போது இந்த துன்பம் சமூகத்துக்கு ஏற்படாமல் காக்க இயலுமா என்று சிந்திப்பதும் அந்த நோக்கில் செயல்படுவதும் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு அவசியம் என்பதை விளக்கும் தசரத் மாஞ்சியின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம். எந்த ஒரு செயலையும் முழு ஈடுபாட்டுடன் செய்யும்போது எவருடைய கேலி கிண்டல்களோ எகல்மொழிகளோ மனச்சோர்வு அடையக்கூடாது என்பதும், சாதனை முடிந்தவுடன் கிடைக்கும் புகழ்மொழிக்கு ஏங்கக்கூடாது என்பதும் தசரத் வாழ்ந்து காட்டியிருக்கும் பிற பாடங்கள். ஒற்றை மனிதராக எந்தவித பிரம்மாண்ட பொருள் செலவும் இன்றி 22 வருடங்களில் தன்னுடைய காதல் மனைவியின் மரணத்துக்கு எதிர்மறை சிந்தனையுடன் சமூகத்தை பழிவாங்கும் எண்ணமின்றி நேர்மறை வழியில் சமூக அக்கறையுடன் செய்யப்பட்டிருக்கும் இந்த மாஞ்சி காட் எந்த அளவிலும் சிறப்பு குறையாத ஒன்றல்லவா? இது பெரிய அளவிலான சுற்றுலா தலமாக உருவாக்கப்பட வேண்டும். இந்த 110 மீட்டர் கணவாய் பாதையில் மனைவியுடன் கைகோத்து நடந்து செல்லும் எந்த ஜோடியும் தசரத் மாஞ்சி பால்குனி தேவி வாழ்ந்த காதல் வாழ்க்கையின் அதிர்வுகளை தம்முள் உணர்வார்கள் என்பது நிச்சயம். ஆமேன். இப்படிப்பட்ட மாமனிதர்கள் இந்தியாவில் உள்ள எல்லா கிராமங்களிலும், மண்டலங்களிலும், தாசில்களிலும், மாவட்டங்களிலும், எல்லா மாநிலங்களிலும் உருவாகட்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வோம். இப்படிப்பட்ட தன்னலமற்ற சேவையில் தங்களை அர்ப்பணித்து கொண்ட மனிதர்களை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், 24ஆம் வசனம். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஆமேன்.